இனிமேல் நிலா உன்னைய அண்ணா அண்ணான்லாம் கூப்பிடக்கூடாது. நிலாக்கு நீ அண்ணாவா இருக்கிறதுனால அவ என்னை புருஷனா கூட நினைக்க மாட்டேங்கிறா. நீ என்ன பண்ணுவிய ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. நிலா உன்னைய அண்ணான்னு கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சேரங்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. சேரன் நிலா கிட்ட போய், இங்க பாருப்பா, இனிமேட்டுக்கு நீ என்னையா அண்ணா அண்ணான்ல கூப்பிட்டுட்டு இருக்காத அப்படின்னு சேரன் நிலா கிட்ட சொல்றாங்க. ஏன்னு என்னாச்சு அப்படின்னு நிலா கேக்குறாங்க. நான் தான் உனக்கு அண்ணனா அப்படின்னு சேரன் கேக்குறாங்க. சோழன் இருந்துட்டு, உங்க அண்ணன் திருவண்ணாமலையில இருக்கிறாரு, அவரை தானே நீங்க அண்ணன்னு சொல்லணும் அப்படின்னு நிலா கிட்ட சொல்றாங்க. சொன்னதான் நிலா அழுகுறாங்க தேம்பி தேம்பி. இங்க வந்த நாள்ல இருந்து எனக்கு அப்பாவா அம்மாவா அண்ணனா நீங்க இருந்துட்டு இருக்கிறீங்கன்னு இது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிலா அழறாங்க. சரி சரி அழாதம்மா அழாத, நான் உனக்கு அண்ணன் தான், நீ எனக்கு தங்கச்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்றாங்க. உனக்கு குழந்தை பிறந்தா கூட அதுக்கு நாங்க எல்லாரும் தான்ப்பா உனக்கு தாய் மாமா சீர் செய்யணும் அப்படின்னு சேரன் நிலா சோழனை ஏத்துப்பாங்களான்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.